வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. மருத்துவ பகுதியும் கூட ஹார்ட் இஷ்யூஸாக இருக்கட்டும், கிட்னி இஷ்யூஸாக இருக்கட்டும், லங்ஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், பேன்க்ரியாஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், உடல் உறுப்புகளில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் தீரக்கூடிய ஒரு அமுக்கு புள்ளி. உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளுக்கும் இதோட எனர்ஜி போகும். மிகப்பெரிய மாற்றம். இது வந்து லைஃப் அழகாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அற்புதமான மாற்றம், ஃப்ரெஷ்னஸ், ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர், அது மாதிரி இல்லாமல் உங்களோட எப்பேற்பட்ட ஒரு நரம்பு தளர்ச்சின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கூட குணமடைஞ்சிடும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. மருத்துவ பகுதியும் கூட உச்சி முதல் பாதம் வரை எல்லா நாடிகளையும் சமசீராக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் எங்கே இருக்குது சார்? அது பார்த்திங்கன்னா உச்சி முதல் பாதம் வரையில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியுமே எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் தான். ஆனால் அதுலேயும் ஒரு முதன்மை இருக்கும் இல்லையா? ராஜ உறுப்பாகிய லிவரை அழகாக பதப்படுத்தி பக்குவப்படுத்தி ஸ்டிமுலேட் பண்ணி அதை ஒரு ஊக்கப்படுத்தி இவ்வளோ விஷயத்தையும் படுத்தினோம்னா நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகிடும். ஸோ அதுக்காக போய் லிவருக்குள்ளே போய் என்ன அது வேலை பார்க்கணுமா? அப்படி கிடையாது. நம்ம உள்ளங்கையே மருத்துவம். நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது பார்த்திங்களா, ஹார்ட் இஷ்யூஸாக இருக்கட்டும், கிட்னி இஷ்யூஸாக இருக்கட்டும், லங்ஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், பேன்க்ரியாஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், உடல் உறுப்புகளில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் தீரக்கூடிய ஒரு அமுக்கு புள்ளி, அதாவது இங்கே இருக்குது இந்த சென்டர், அதாவது ஹ இந்த ஹேண்ட் சக்கரான்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வயசான காலகட்டத்தில் எல்லோரும் போடுவாங்க, வெத்தலை போடுவாங்க. கிராமத்துலலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். வெத்தலை போடும்போது வச்சுட்டு இப்படியே தேய்ப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கிட்னி இஷ்யூஸ் கிடையாது. தாத்தா இருக்கட்டும், பாட்டி இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் இது ரொம்ப முடியாத காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, இடித்து சாப்பிடுவாங்க. வெங்காய வெத்தலை பார்க்கலாம். அப்போது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வச்சு வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு ப்ளஸ் எல்லாத்தையும் வச்சு கையிலேயே வச்சு இப்படி இப்படி தேய்ச்சி நல்லா உருட்டி பவுடராக்கி அப்புறம் எடுத்து வாயில் போடுவாங்க. ஸோ அப்போ அவங்க தேய்க்க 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 அது பார்த்திங்கன்னா இங்கே ஹார்ட்டு, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சூப்பராக செட் ஆகிடும். இது தொடு வருமத்தில் சூப்பராக வந்துடுது. ஸோ அப்போது இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இங்கே இருக்குது, ரெண்டு கையிலுமே இருக்குது. நீங்கள் இங்கே வந்து இந்த கையிலும் பண்ணாலே போதுமான விஷயம் லெஃப்ட்டில். ஸோ எல்லா ஹார்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய முடி வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே, அதாவது உடம்புல உள்ள எல்லாமே சமசீராகிறதுக்கு மூணு முக்கியமான பொடி. பிரியாணி பட்டை பொடி, அதை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, சின்னமன் பொடின்னு சொல்லுவாங்க, அது ஒரு டீஸ்பூன். ஜாதிக்காய் அது ஒரு டீஸ்பூன். சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கிறது பொடி பண்ணி வச்சுக்கணும், அது ஒரு டீஸ்பூன். ஜீரகம், சின்னமன் ப்ளஸ் ஜாதிக்காய் பொடி, அவ்வளோதான். அந்த மூணு பொடியுமே என்ன பண்ணுறோம், நம்ம கையில் போட்டு தண்ணி இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு நம்ம அதே தான் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம், clock wise anti clock wise பண்ணோம்னா அதுக்கப்புறம் one two three four five six seven eight nine ten அப்படியே வச்சுக்கணும் கொஞ்சம் நேரம். ஸோ அப்போது இது ஒரு அற்புதமான நாடி துடிப்பையும் கண்ட்ரோல் பண்ண குடிக்கும். அதேமாரி உங்களுக்கு இது எப்படின்னு பார்த்து சொல்கிறேன்.
மூணும் கலந்த ஒரு பொடி இருக்குது, மிக்ஸ் பண்ணியிருக்க எல்லாமே. அவ்வளோதான். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் தேவைப்படுது, அவ்வளோதான். தண்ணியை நம்ம டோட்டலாக ஜஸ்ட்டு நம்ம கொஞ்சம் எல்லா பவுடரும் ஊற அளவுக்கு கொஞ்சம் எடுத்தாலே போதும், அதிகமாக போட தேவையில்லை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா? அப்போது நம்ம மேக்ஸிமம் இந்த கையில் பண்ணாமல் இந்த கையில் பண்ணணும், கட்டை விரல்ல, அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து அப்படியே இதை அந்த வெத்தலை எப்படி தேய்ப்பாங்களோ அதேமாதிரி தண்ணி போட்ட பிறகு நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தான் தண்ணி போட்டிருக்கேன். ஸோ அது சிந்துறதெல்லாம் கொள்ள கவலைப்பட வேண்டாம். இந்த பொடி மூணும் இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டில் clock wise, anti clock wise, அப்புறம் one two three four five six seven eight nine ten, அவ்வளோதான். அப்படியே கையில் பிடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் உட்காந்தாலே போதும். இந்த மூலிகையின் சாரம் அந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் அதை ஸ்டிமுலேட் பண்ணுறது எல்லாத்துக்கும் ஊடுருவி உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளுக்கும் இதோட எனர்ஜி போகும். இதை நீ ஒன்றுமே இல்லை, அந்த மூலிகை கையில் வச்சு நீ கையில் இப்படி லைட்டாக அப்படி பிடிச்சிட்டு உட்காருங்க, உங்களுக்கே அந்த க அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் வேலை செய்வது உங்களுக்கே தெரியும். பல்ஸ் பேலன்ஸ் ஆகும், பிபி சுகர் எல்லாமே பேலன்ஸ் ஆகும். ஏன்னா எல்லா உறுப்புகளுமே நம்மளுடைய கையில் தான் இருக்குது. சுஜியோக், சரிங்களா? இந்த பாருங்க, இப்போ வந்து அந்த கொஞ்சோண்டு வச்சதுக்கே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கட்டி மாதிரி வந்துருச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த கையில் வச்சு உட்கார வச்சுக்க போகிறோம். இப்படி மூடுறதுனால நாடிகள் அட சி சமசீர்பட்டு அடங்கப்படும். அடங்கிறதுனா நிறுத்திக்க கிடையாது, அடக்கம். எப்படி ஒரு கோழி முட்டை போட்டு அடகாக்கும் இல்லையா, அந்த அடக்கம், அந்த ஹீட் எனர்ஜி ஒரு ஒரு அழகாக அந்த அந்த கையோடைய எனர்ஜி சொல்லுவோம் இல்லையா, கைங்கிறது ஒரு மிகப்பெரிய எனர்ஜி போரர், அதாவது ஷாவர் மாதிரி போர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அழகாக அப்படி வச்சுக்கும் போது கட்டவரலுக்கான சக்தியும் இந்த க முஷ்டிக்கும் உள்ள சக்தியும் ஒன்று சேரும் பொழுது உடல் இயக்கம் வந்து என்ன பண்ணும், இந்த இந்த மூலிகையுடைய சாறை அந்த சத்தை உறிந்து கொள்ளும். அந்த வியர்வை துவாரங்கள் இருக்குது பார்த்திங்களா, அது வழியாக சல்லுன்னு உள்ளே போச்சுன்னா மிகப்பெரிய மாற்றம் உருவாகும். மிகப்பெரிய மாற்றம். இது வந்து லைஃப் அழகாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உடல் சூடை குறைச்சிரும். என்ன ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச மாதிரி நல்ல நீட் நியூட்ரல் ஸ்டேட் கொண்டு வந்துடும். ஸோ இந்த மூணுமே ஜாதிக்காய் சாதாரண விஷயம் கிடையாது, சீரகம் சாதாரண விஷயம் கிடையாது, சின்னமன் பவுடர் சாதாரணமே கிடையாது. சின்னமன் பவுடர்னால் பிரியாணி பட்டை பொடி தான், சரிங்களா? இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. வாங்கிட்டு நம்ம இதை எப்போல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஈவினிங் டைமில் காலையில் நீங்கள் ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ பண்ணலாம். இது பண்ணும்போது எம்டி ஸ்டொமக்காக இருக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? அப்போது இதை வந்து எவ்வளோ பெரிய தூக்கம் கெட்டு இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு. அதேமாதிரி ஏன்னா இது தலை, ஏன் இதை வைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து இது வரைக்கும் தலை.
அதுக்கப்புறம் கழுத்து அப்படியே போகும். அப்போ நம்ம தலையில் மூலிகை வச்சு தலையில் அமுக்கும் பொழுது நம்மளுடைய ரத்த நாளங்கள் சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது பிளாக்கேஜ் இருந்தாலோ இல்லை ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருந்தாலோ எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது ஒரு மக் அற்புதமான ஒரு நாடி முத்திரை. அந்த நாடி முத்திரையோடு நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த மூலிகையில் வைக்கிறோம். மூலிகை வச்சாலே போதுமான விஷயம். உங்களுக்கு அற்புதமான மாற்றம், ஃப்ரெஷ்னஸ், ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர், அதுமாதிரி இல்லாமல் உங்களுடைய எப்பேற்பட்ட ஒரு நரம்பு தளர்ச்சின்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் கூட குணமடைஞ்சிடும். ஏன்னா சிஜியோக்கோட எல்லா இடத்துக்கும் கையில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் இந்த எனர்ஜி போய் சேரும். மூலிகையின் சாறு அதோடைய சக்தியாக மாறி போகும். இது ஒன்று. அந்த காலத்தில் அழகாக, அதனால தான் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். வெத்தலையை போட்டு தேய்ச்சிட்டு இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த வியாதியுமே இருக்காது. வத்தி போவாங்க, ஆனால் பார்த்திங்கன்னா எந்த வியாதியுமே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா காலையிலேருந்து அவங்க போடுற அந்த ஸ்டிமுலேஷன் இருக்கே, அது வெற்றிலை சாதாரண விஷயம் கிடையாது. அதோட மூலிகையும் சேர்ந்து போகுது இல்லையா? அப்போ போகும்பொழுது அதுலேயே அவங்களுக்கு பெரிய அப்போ மூலிகையோட சாரத்தோடு போனோம்னா மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கும்ல. இதுதான் உங்களுக்கும் தகவலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது அந்த காலத்தில் முன்னோர்கள் செய்து பயன்பண்டு அதோட எல்லா தாது சத்துக்களும் ம நம்மளுடைய மனித உறுப்புகளுக்குள்ளே போய் சேரும். அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.